மோனத் தவநிலையும் மூன்றாம் பிறையழகும் ஆன மட்டும் இன்பம் அளித்தாலும் முத்தமிழ் முன் போனதுவே அத்தனையும் பொய். கவியரங்கத் தலைவரே முத்தையா, கவியரங்கத் தலைவரே முத்தையா, நீங்கள் கம்ப பாற்கடலை கடைந்து அமுதெடுக்கும் மத்தையா. கத்தை கத்தையா, கத்தை கத்தையா, கவி எழுதும் உன் விரலுக்குள் இவ்வளவு வித்தையா. உன்னிலிருந்து புறப்படும் ஒரு சொல்லும் ஆனதில்லை சொத்தையா. உன் பேச்சு தமிழ் கேட்டால், உன் பேச்சு தமிழ் கேட்டால் பிடிக்கிறது பித்தையா. உன் அதர வழி சொற்கள் அபிநயித்து வருகிறதே தைத்தையா. கவிதையா, கருத்தையா, பத்திரிகை எழுத்தையா, எதனை கேட்டாலும் அள்ளி அள்ளி தருகிறாளே அந்த அபிராமிதான் உனக்கு அத்தையா. பத்தையா எதிர் நின்றாலும், பத்து ஐயா எதிர் நின்றாலும் படைப்பு திறமையினால் ஒத்தையா நின்று ஜெயிக்கிற முத்தையா. உங்களுக்கு என் வணக்கம்.
தலைவர் வணக்கத்துக்காக கூடுதலாக இரண்டு நிமிடம் தரப்படுகிறது.
ராகு காலத்தில் நடக்கிறது கவியரங்கம் என்றாய், ராகு காலத்தில் நடக்கிறது கவியரங்கம் என்றாய் அல்ல, இது கம்பன் கழக கவியரங்கம். கம்பன் கழக கவியரங்கம் என்றால் ராகு காலங்கள் கூட ராகவன் காலங்கள் ஆகிவிடும். தலைநகரத்தை தமிழ் நகரமாய் ஆக்கிக் கொண்டிருக்கும் தில்லி கம்பன் கழகத்துக்கு என் கரம் கூப்பு. வடநிலத்து காப்பியத்தை தென்னிலத்து தமிழ் மொழியில் வார்த்தவன் கம்பன். வடநிலத்து காப்பியத்தை தென்னிலத்து தமிழ் மொழியில் வார்த்தவன் கம்பன். அந்த தென்தமிழ் காப்பியத்தையும் தேரெழுந்தூர் கம்பனையும் வடநிலத்தில் வாழ வைக்கிறீர்கள் நீங்கள். நாட்டரசன் கோட்டை எனும் மண் கோட்டையில் மறைந்தவன் புகழை, நாட்டரசன் கோட்டை எனும் மண் கோட்டையில் மறைந்தவன் புகழை இந்திய நாட்டு அரசன் கோட்டை எனும் செங்கோட்டை நகரில் சிறப்பிக்க வைக்கிறீர்கள் நீங்கள்.
தில்லி கம்பன் கழக தலைவர் ஐயா கே வி கே பெருமாள் அவர்கள். நிதித்துறையும் மதித்துறையும் ஆளுகின்ற பெருமாள், திருவேங்கடத்தில் நில்லாமல் சிதம்பரத்தில் நின்ற பெருமாள் என்ற போதும் பள்ளி கொண்ட பெருமாள் காதையை பரப்பும் டில்லி கொண்ட பெருமாள். தலைநகரத்தில் தமிழ் வளர்க்கும் தொண்டு, தமிழ் மலர்களில் தேன் குடிக்கும் இரண்டு கால் வண்டு, கனிவான சொற்களிலே காந்த சக்தி உண்டு, இவர் கரைந்து போகாத எழுபது கிலோ கற்கண்டு. தமிழ் மண்ணில்
எனக்கென்னவோ அவர் எழுபது கிலோ இருப்பார் என்று தோன்றுகிறது.
நிகழ்ச்சி முடிந்த பிறகு நிறுத்தி பார்த்து விடுவோம். தமிழ் மண்ணில் ராமாயணம் என்னும் தேர் அழுந்தாமல் காத்தவன் தேரெழுந்தூர் கம்பன். காரணம், அந்த தேரின் அச்சாணி கம்பனின் எழுத்தாணி. அச்சு அசலாக எழுதிய எழுத்தாணிகள் உண்டு, அச்சு அசலாக எழுதிய எழுத்தாணிகள் உண்டு. ஆனால் ராமன் என்னும் அசலை அச்சாக எழுதிய ஆணி கம்பனின் எழுத்தாணி. ராமனின் சுவடுகளையெல்லாம் சுவடிகளில் பதித்த ஆணி அது. ராமனின் சுவடுகளையெல்லாம் சுவடிகளில் பதித்த ஆணி அது. நொய்தின் நொய்ய சொல் நூற்கலுற்றேன் என்று கிராம காதையாய் உலவிய ராம காதையை மக்கள் காப்பியமாக மலரச் செய்தவன் கம்பன். தினமும் காலையில் காப்பிச் சுவையுடன் காப்பியச் சுவையையும் பருக வைப்பவன். தினமும் காலையில் காப்பிச் சுவையுடன் காப்பியச் சுவையையும் பருக வைப்பவன். விருத்தங்களால் நாம் படும் வருத்தங்களை உருக வைப்பவன். ஒற்றை நூலால் உலகையே கட்டி ஆண்டவன். ஒற்றை நூலால் உலகையே கட்டி ஆண்டவன் அவனே கை உல கவிதை உலகம் கைதொழுது ஏத்தும் கவிதை ஆண்டவன். அனைவருக்கும் வணக்கம். மக்களே, மலேசிய மக்கள் திலகமே, நடமாடும் கண்ணதாசன் கழகமே, உங்களுக்கு என் வணக்கம். காவிரி கரையிலிருந்து வந்திருக்கிற கவிஞன் நான். காவிரி கரையிலிருந்து வந்திருக்கிற கவிஞன் நான். ஆடி பெருக்கெடுத்து வரும் காவிரி அல்ல, இன்று லாரி பெருக்கெடுத்து வரும் காவிரி அது.
வாரிய தலைவர்களால், மணலை வாரிய தலைவர்களால் வடிவை இழந்த காவிரி அது. மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று யானை கட்டி போரடித்த காலம் அல்ல, வாங்கிய கடனுக்கு வட்டி கட்டி போரடிக்கிற காலம் இது. என்றாலும் உங்கள் தட்டில் சோறு போடுகிறவர்கள் நாங்கள், எனக்கும் ஒரு தட்டு கொடுங்கள். தங்கத்தட்டு வெள்ளித்தட்டு வேண்டாம், என் கவிதைக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்கள் போதும். கம்பனிடம் சில கேள்விகள் கேட்க வந்த இணைய தலைமுறை நான். கம்பனுக்கும் இணையத்துக்கும் என்ன சம்பந்தம் என்று யோசித்தேன். கம்பனுக்கும் இணையத்துக்கும் என்ன சம்பந்தம் என்று யோசித்தேன். பின்னர்தான் புரிந்தது, இணையம் உலவும் கணினிக்குள்ளும் ராம் இருக்கிறதே என்று.
வாவ்!
இணையம் உலவும் கணினிக்குள்ளும் ராம் இருக்கிறதே என்று. ராமாயணமும் ஒய்ஃபை கனெக்ஷன் கிடைக்காமல் பின் கிடைத்த கதைதானே. ராமாயணமும் ஒய்ஃபை கிடை கனெக்ஷன் கிடைக்காமல் பிறகு கிடைத்த கதைதானே.
உங்க ஃப்ரெண்ட் யாரோ ஊதுறாங்க.
ராமகாவியத்தின் பெரும்பான்மை பாத்திரங்கள், ராமகாவியத்தின் பெரும்பான்மை பாத்திரங்கள் அயோத்தியோடு ராமனும் ராமனோடு சீதையும் மீண்டும் இணைய சேவை செய்தவர்கள் தானே, மீண்டும் இணைய சேவை செய்தவர்கள் தானே. அதனால் ராமாயணம் ஓர் இணைய காவியம். பிணையாய் பிடிபட்டவனை பிணையாய் பிடிபட்டவளை கணையால் மீட்டெடுத்த கணைய காவியமும் கூட. கவிச்சக்கரவர்த்தி கம்பனே, கொற்றங்களுக்குள் அடங்காத கொம்பனே.
நம்மள வீடியோ எடுக்கிறாங்க, அதெல்லாம் எடுங்க.
கவிச்சக்கரவர்த்தி கம்பனே, கொற்றங்களுக்குள் அடங்காத கொம்பனே, உண்டி வில்லால் ஒரு நாள் அடித்தான் என்பதனால் ராமனை மண் தரையில் படுக்க வைத்தவள் மந்தரை.
நம்மள வீடியோ எடுக்கிறாங்க. இப்ப ஏசி போட்டு வீடியோ எடுக்கிறாங்க.
உண்டி வில்லால் ஒரு நாள் அடித்தான் என்பதனால் ராமனை மண் தரையில் படுக்க வைத்தவள் மந்தரை. உலக உருண்டையையே விழுங்கியவனை உண்டி உருண்டைக்காக விரட்டியவள் மந்தரை. கம்ப்யூட்டரை தாக்கும் வைரஸ் போல, கம்ப்யூட்டரை தாக்கும் வைரஸ் போல தசரதன் குடும்பத்தை தாக்கிய வைரஸ் மந்தரை. வைரஸ்களை தடுக்க ஆன்டிவைரஸ் உண்டு, வைரஸ்களை தடுக்க ஆன்டிவைரஸ் உண்டு. ஒரு ஆன்டியே வைரஸ் ஆனால் என்ன செய்வது?
கணவன் காதில் மனைவி ஓதுவது தலையணை மந்திரம். கணவன் காதில் மனைவி ஓதுவது தலையணை மந்திரம். கைகேயி காதில் மந்தரை ஓதியது அரியணை மந்திரம். ராமன் மீது பற்று வைத்தவள் தான் கைகேயி. ராமன் மீது பற்று வைத்தவள் தான் கைகேயி. பற்று வைத்தவளிடம் பற்ற வைத்தவள் மந்தரை. தூய வெள்ளாடையை பற்ற வைத்தால், தூய வெள்ளாடையை பற்ற வைத்தால் அது கருத்து அழிந்து போவது போல் கருத்தழிந்து போனால் கைகேயி. மன்னவன் பணியென்று ஆகில் நும்பணி மறப்பனோ, என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதன்றோ, இப்பணி தலைமேல் கொண்டேன் என்று ராமனை கானகம் அனுப்பிய கம்பனே, எங்கள் இணைய தலைமுறை காலத்தில் என்ன நடந்தது தெரியுமா? எங்கள் இணைய தலைமுறை காலத்தில் என்ன நடந்தது தெரியுமா? சின்னம்மா கட்டளையை சிரமேற்கொண்டு கானகம் செல்வதைக் காட்டிலும் சின்னம்மா கால்களிலேயே சிரமமின்றி விழுந்து விட்டால் ஆட்சி கிடைத்துவிடும் என்று காட்சி நடத்தியவர்கள் எங்கள் அரசியல்வாதிகள். கால்கள் இல்லாத கம்ப்யூட்டர் மவுஸ்களைப் போல ஊர்ந்து ஊர்ந்து தேடுகிறவர்கள். கால்கள் பாடலை பாட வந்தேன் பாடி. நவீன ராமாயணம் நடந்தது இங்கே. சின்னம்மாவின் கால்களில் விழுந்தவர்களுக்கு கிடைத்தது பதவி என்னும் சுகவாசம். சின்னம்மாவின் கால்களில் விழுந்தவர்களுக்கு கிடைத்தது பதவி என்னும் சுகவாசமும். அதன் பிறகு என்ன கொடுமை, சின்னம்மாவுக்கு கிடைத்தது சிறைவாசம் என்னும் வனவாசம். எங்கள் இணைய தலைமுறையில் எல்லாமே தலைகீழ். வெளியே வீட்டில் சமைத்து, எங்கள் இணைய தலைமுறையில் எல்லாமே தலைகீழ். வீட்டில் சமைத்து வெளியே பசித்திருப்பவர்களுக்கு இட்டது பழைய தலைமுறை. வீட்டில் சமைத்து வெளியில் பசித்திருப்பவர்களுக்கு இட்டது பழைய தலைமுறை. வெளியே சமைத்ததையெல்லாம் வீட்டுக்குள் வரவழைத்து சாப்பிட்டது இணைய தலைமுறை. அடிக்கடி வயிறு டிசார்டர், அடிக்கடி வயிறு டிசார்டர். காரணம், எல்லா டிஷ்களுமே ஆர்டர். குழந்தைகளுக்கு ஃபுல் மூனை காட்டி சோறூட்டியது பழைய தலைமுறை. செல் மூனை காட்டி சோறூட்டுவது இணைய தலைமுறை. பணத்தை சில்லறையாக மாற்றியது பழைய தலைமுறை. பணத்தை சில்லறையாக மாற்றியது பழைய தலைமுறை. பணத்துக்காக சில்லறையாக மாறியது இணைய தலைமுறை. வானம் பார்த்து பார்த்து தலை நிமிர்ந்து நின்றது பழைய தலைமுறை. வானம் பார்த்து பார்த்து தலை நிமிர்ந்து நின்றது பழைய தலைமுறை. வாட்ஸ்அப் பார்த்து பார்த்து குனிந்து போனது இணைய தலைமுறை.
வாரணம் பொருத மார்பும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி மௌலி பத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் வீரமுமாய் நின்ற வீரன் ராவணன். யானை பலம் கொண்டவன் அல்ல ராவணன், யானைகளையே வீழ்த்துகின்ற பலம் கொண்டவன் அவன். அடக்கினான் அட்டத்திற்கு யானை, அடக்கினான் அட்டத்திற்கு யானை, அந்த கைலாயமும் அவன் கைக்கு மண்பானை. அணிந்து கொண்டால் மார்பில் பூனை, அணிந்து கொண்டால் மார்பில் பூனை, அவனை எதிர்க்கும் புலிகளும் ஆகும் பூனை. அறிந்தான் ஒரு நாள் சீதை என்னும் மானை, அறிந்தான் ஒரு நாள் சீதை என்னும் மானை, அதன் பின்தான் அவனை வீழ்த்தியது சிற்றின்பச் சேனை. காமம் இடுகின்ற ஆணை, காமம் இடுகின்ற ஆணை, அதை கேட்டு கேட்டு நடந்ததனால் விழுந்து நொறுங்கியது அந்த வீணை. சீதையின் பேஸ்புக்கில் மயங்கியவன் தான் ராவணன். சீதையின் பேஸ்புக்கில் மயங்கியவன் தான் ராவணன். அவளை பற்றிய மெமரியிலேயே இருந்தவன் தன் மனதை எப்படியாவது அவளிடம் ஷேர் செய்ய நினைத்தான். அவளை பற்றிய மெமரியிலேயே இருந்தவன் தன் மனதை எப்படியாவது அவளிடம் ஷேர் செய்ய நினைத்தான். ஆனால் சீதையோ தன் கற்பு என்னும் ப்ரொஃபைலை லாக் செய்தே வைத்திருந்தாள். ஸ்டேட்டஸ் இழந்து விடுவாய் அண்ணா என்று எச்சரித்தான் விபீடணன். ஸ்டேட்டஸ் இழந்து விடுவாய் என்று எச்சரித்தான் விபீடணன். எச்சரித்த அவனை பிளாக் செய்தான் ராவணன்.
வேற லெவல்.
எச்சரித்த அவனை பிளாக் செய்தான் ராவணன். அவனோ அங்கிருந்து லெப்ட் ஆகி ஃப்ரண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்து ராமனோடு சேர்ந்து கொண்டான். விபீடணன், கும்பகர்ணன், இந்திரசித்தன், மாலியவான் என அத்தனை பேர் கமெண்ட் செய்தும் தனது லைக்ஸை விடாதவன் ராவணன். இறுதியாய் இறுதியாய் நண்பர்களையெல்லாம் டேக் செய்து அவனை லாக் அவுட் செய்தான் ராவணன். ராமன் அறிந்தே சாவை அழைத்தவன் தான் அவன். அறிந்தே சாவை அழைத்தவன் தான் அவன். மொக்குள் அன்ன யாக்கையை விடுவதல்லால் சீதையை விடுவதுண்டோ என்று சொன்னவன். வீரம் என்பது உயிரை விடுவதல்ல, வீரம் என்பது உயிரை விடுவதல்ல, உயிரே போனாலும் கொண்டதை விடக்கூடாது என்று புதிய விளக்கம் எழுதியவன் ராவணன். விட்டிருந்தால் விட்டிருக்க மாட்டான், விடாதிருந்தாலும் விட்டிருக்க மாட்டான். விட்டிருந்தால் விட்டிருக்க மாட்டான், விடாதிருந்தாலும் விட்டிருக்க மாட்டான். விடுகதை அல்ல. சீதையை விட்டிருந்தால் உயிரை விட்டிருக்க மாட்டான், சீதையை விடாதிருந்தாலும் ராமன் விட்டிருக்க மாட்டான்.
ஃபேன்
நாசம் வந்துற்ற போதும் நாசம் வந்துற்ற போதும் நல்லதோர் பகையை பெற்றேன் என்று மார்கட்டிய மாவீரன். செத்து கிடந்த போது அவன் உடலை பார்த்து சிரித்தானாம் ராமன். அவன் முதுகிலே புறப்புண்கள் இருந்ததாக. திறம் கொண்டவனை, தேவாதி தேவர்களை கலங்க வைத்த மரம் கொண்டவனை, சிறைப்படுத்தினாலும் சீதையை கரைப்படுத்தாத அறம் கொண்டவனை, போர்களில் அஞ்சி புறம் கொண்டவன் என்றா பேசுவது?
ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு ஏசி போட்டாங்க.
பத்தாயிரம் பாட்டெழுதிய கம்பனே, உன்னை பத்து பாட்டு எழுதிய நான் கேட்கிறேன். நீ பத்தாயிரம் டிபி ஹார்ட் டிஸ்க், நான் டூ ஜிபி பென்டிரைவ்.
வேண்டாமா?
ராவணனின் முதுகு தழும்புகள் யானைகளோடு பெரு பொருது ராவணன் பெற்ற விருது. வெல்வதற்கு பகைவர்களே இல்லாமல் யானைகளோடு போரிட்டு தந்தங்களை மார்பில் வாங்கி முதுகிலே வெளியேற்றி உடைத்த தழும்புகள். யானைகள் தந்த தழும்புகள், அவை யானைகளின் தந்த தழும்புகள். வீரத்தின் ஹால்மார்க் முத்திரைகள் குத்தப்பட்ட வீரனை, வீரத்தின் ஹால்மார்க் முத்திரைகள் குத்தப்பட்ட வீரனை போலி நகை என்றா புன்னகை செய்வது? உண்டு என தர்மமே உருவமா உடைய ராமனா? உண்டு என தர்மமே உருவமா உடைய ராமனா? ராவணனை ஆண் தொழிலோர் பெற்ற வெற்றிகள் அவத்தம் என்று அவசரப்பட்டு இகழ்வது? ஆயிரம் வெஞ்சரங்கள் நிலைநிறுத்தி வென்ற ராமனுக்கு அவசரங்கள் அழகா? அவை அவசரங்கள் அளவோ? வனவாசத்துக்குள்ளேயே ஒரு வனவாசத்தை அனுபவித்தவள் சீதை. வனவாசத்துக்குள்ளேயே ஒரு வனவாசத்தை அனுபவித்தவள் சீதை. இரட்டை ஆயுள் தண்டனை என்பது போல் இரட்டை வனவாசம் அவளுக்கு. போர்களில் வில்லால் வதை செய்த ராமன் போர் முடிந்ததும் சீதையை சொல்லால் வதை செய்தான். கற்பினுக்கு அணியை, பெண்மை காப்பினை, பொற்பினுக்கு அழகினை புகழின் வாழ்க்கையை ஊன் திறம் உவந்தனை ஒழுக்கம் பாழ்பட மாண்டிலை என்று நெருப்புக்கே சூடு வைத்தான் நின்றுயர் நாயகன். ராமன் யார்? யாவர்க்கும் சான்றன நின்றவன். யாவர்க்கும் சான்றன நின்றவன், யாவரையும் ஆலோசித்து வென்றவன். யாவரையும் ஆலோசித்து வென்றவன். மும்மையும் சங்கமித்த ஒன்றவன். மும்மையும் சங்கமித்த ஒன்றவன். அவனா சீதையை தீயில் இறங்கு என்றவன். தீக்கிரையானால் என்று ஆகாமல், தீக்கிரையானால் என்று ஆகாமல் சீதை அந்த தீயே வணங்கும் இரையானாள். தீக்கிரையானால் என்று ஆகாமல் சீதை அந்த தீயே இறங்கு வணங்கும் இரையானால். இலக்குவன் கிழித்த கோடு எல்லை கோடு, ராமன் கிழித்த கோடு சந்தேக கோடா? அவசரம் அவசரமாய் அவன் எடுத்த முடிவுகள் அந்த வில்வீரனுக்கு அவசரங்கள் அல்லவா? கவிச்சக்கரவர்த்தி கம்பனே, இவைதாம் சந்தேகம் பற்றிய என் சந்தேகங்கள். இவைதாம் சந்தேகம் பற்றிய என் சந்தேகங்கள். ஒரு வில், ஒரு இல், ஒரு சொல் என காப்பியம் புனைந்த உனக்கு ஒரு செல் ஓயாத சொல் என்று வாழ்கின்ற இணைய தலைமுறையின் கேள்வி இது. விடைகளை வாட்ஸ்அப்பில் அனுப்பு. இப்போது எனக்கு விடை கொடுத்து அனுப்பு. நன்றி, வணக்கம்.